ராமபுரம் என்ற செல்வமும் செழிப்பும் மிகு நாட்டை வீரபாகு என்ற அறிவும் ஆற்றலும் கொண்ட அரசர் ஆண்டு வந்தார். வீரபாகு தனது அமைச்சர்களின் புத்திசாலித்தனத்தையும் சாமர்த்தியத்தையும் சோதிக்க அவ்வப்போது வினோதமான புதிர்களை போடுவது வழக்கம். ஒரு நாள் அவர் தன் அமைச்சர்களின் சபையை கூட்டி ஒரு விசித்திரமான கட்டளையை பிறப்பித்தார்.
அமைச்சர்களே, எனக்கு இன்று கடுமையான தலைவலி. இந்த கொடிய வலியை போக்க ஒரே ஒரு மருந்துதான் உள்ளது. அது காளை மாட்டின் பால். நாளை காலைக்குள் யார் என்னிடத்தில் கறந்த காளை மாட்டின் பாலை கொண்டு வருகிறார்களோ அவர்கள்தான் இந்த நாட்டின் முதன்மை அமைச்சராக தொடர்வார்கள். மற்றவர்கள் அனைவரும் தங்கள் பதவியை பறிகொடுப்பார்கள்.
சபையில் இருந்த அமைச்சர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர்.
காளை மாடு பால் கறக்குமா? இது இயலாத காரியமாயிற்றே.
அமைச்சர்களின் ஒருவரான ராமையா மிகவும் நேர்மையானவர். ஆனால் சற்று சாமர்த்தியம் குறைந்தவர். அரசரின் இந்த வினோத கேள்வியை கேட்டு அவர் மனம் உடைந்து போனார். தனது பதவியும் மரியாதையும் போய்விடுமே என்று பெரும் கவலையுடன் வீடு திரும்பினார். ராமையா சோகத்துடன் அமர்ந்திருப்பதைக் கண்ட அவர் மனைவி வசந்தா கணவரின் அருகே வந்து,
என்னங்க, ஏன் இப்படி முகத்துல கவலையுடன் இருக்கீங்க? அரச சபையில் ஏதேனும் பிரச்சனையா?
அரசர் காளை மாட்டின் பால் கேட்கிறார். இது நடக்காத காரியம் என்று உனக்கும் தெரியும். நாளை நான் என் வேலையை இழந்து விடுவேன்
என்று ஏக்கத்துடன் கூறினார். வசந்தா ஒரு கணம் யோசித்தார். அவளுடன் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது.
எதுக்காங்க போய் இவ்வளோ வருத்தப்படுறீங்க? நீங்க கவலைப்படாமல் படுத்து உறங்குங்க. விடுவதற்குள் உங்கள் கவலையை நான் போக்குகிறேன். இந்த சவாலுக்கு நானே பதில் சொல்கிறேன்
என்று கூறி கணவனை தேற்றினாள். அன்றிரவு நள்ளிரவு நேரம். வசந்தா தன் அணிந்திருந்த ஒரு விலை உயர்ந்த பட்டுப்புடவையையும் தன் கணவரின் அரச உடைகள் சிலவற்றையும் எடுத்துக்கொண்டு அரசர் வீரபாகு நீராடும் குளத்தை நோக்கி சென்றாள். நடுநிசி வேளையில் அவள் குளத்தின் படிகளில் அமர்ந்து துணிகளை நீரில் நனைத்து வேகமாக தரையில் அடித்து துவைக்கத் தொடங்கினாள். துணி துவைக்கும் சலக் சலக் என்ற சத்தம் அந்த குளம் அமைந்திருக்கும் அரண்மனை பகுதியின் நிசப்தத்தை கலைத்தது. அந்த சத்தத்தை கேட்ட அரண்மனை காவலர்கள் சிலர் அங்கே விரைந்து வந்தனர்.
அம்மா, நீங்க யாரு? இது அரசர் மட்டும் பயன்படுத்தும் குளம் ஆயிற்றே. அது மட்டுமல்லாமல் இந்த நடு இரவில் ஏன் இங்க வந்து துணி துவைத்து கொண்டிருக்கிறீர்கள்
என்று காவலர்கள் ஆச்சரியத்துடன் கேட்டனர். அதற்கு வசந்தா,
நான் யார் என்றோ ஏன் இங்கு துணி துவைக்கிறேன் என்றோ உங்களிடம் சொல்ல முடியாது. உங்கள் அரசரிடம் மட்டுமே நான் இதற்கான காரணத்தை கூறுவேன். உடனே அவரை இங்கு அழைத்து வாருங்கள்.
என்று உறுதியான குரலில் பதிலளித்தாள். காவலர்கள் உடனே சென்று அரசனிடம் விஷயத்தை தெரிவித்தனர். என்ன நடக்கிறது என்று அறிய ஆவலுற்ற அரசர் தூக்கம் கலைந்தாலும் உடனே அந்த குளத்திற்கு விரைந்து வந்தார். குளக்கரையில் ஒரு பெண் துணி துவைப்பதைக் கண்ட அரசர் சற்று கோபமுடனும் வியப்புடனும் கேட்டார்.
பெண்ணே, இந்த அரண்மனை வீதியில் யாரும் இங்கு இரவில் வரக்கூடாது என்று தெரிந்தும் நீ ஏன் இங்கு வந்தாய்? நான் மட்டுமே நீராடும் புனிதமான இந்த குளத்தில் துணி துவைக்கிறாயே, அதிலும் விடியற்காலை நேரமாயிற்றே, என்ன காரணம்?
மன்னர் மன்னா, நான் உங்கள் அமைச்சர் ராமையாவின் மனைவி. நான் இங்கே துணி துவைப்பதற்கான காரணம் ஒன்றுதான். என் கணவர் இப்போதுதான் ஒரு ஆண் குழந்தையை பிரசவித்தார். பிறந்த குழந்தைக்கு இந்த ஆடைகள் உடனடியாக தேவைப்படுவதால் இந்த புதிய துணியை துவைக்க ஓடோடி வந்தேன்.
அரசருக்கு இப்பொழுது குழப்பம் உச்சத்தை அடைந்தது. அவர் திகைப்புடனும் உரக்க சிரித்தார்.
<laughs> என்ன சொல்கிறாய் பெண்ணே? ஒரு ஆண் ஒரு குழந்தையை பிரசவிப்பதா? உலகில் எங்கேயாவது ஆணுக்கு குழந்தை பிறக்குமா? இது எப்படி சாத்தியம்? நீ ஏதோ முட்டாள்தனமாக பேசுகிறாய்.
வசந்தாவுக்கு இதுதான் சரியான தருணம் என்று புரிந்தது. அதனால் அவள் இவ்வாறாக கூறினாள்.
மன்னா, நீங்கள் சொல்வது 100க்கு 100 உண்மைதான். ஒரு ஆணுக்கு குழந்தை பிறப்பது என்பது உலகிலேயே நடக்காத ஒரு காரியம்தான். ஆணுக்கு குழந்தை பிறக்காத போது காளை மாடு மட்டும் எப்படி பால் கறக்கும்?
அமைச்சரின் மனைவி கூறிய பதிலை கேட்டதும் அரசர் தன் தவறை புரிந்து அவருடைய முகத்தில் திகைப்பு நீங்கி ஒரு மகிழ்ச்சியான ஆச்சரியம் தோன்றியது. தனது அமைச்சரை சோதிக்க தான் வைத்த வினோதமான புதிருக்கு அவருடைய மனைவி மிக சாமர்த்தியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் பதிலளித்ததை எண்ணி வியந்தார். அரசர் உடனடியாக வசந்தாவை பாராட்டி,
மகளே, உன்னுடைய புத்திசாலித்தனமும் சமயோஜனமும் வியக்க வைக்கிறது. இந்த கவலையை தீர்க்கும் திறமை உன்னுடைய கணவருக்கு அமைச்சர் பதவியை தக்க வைத்து கொடுத்தது
என்று கூறினார். மறுநாள் காலையில் அரசர் வீரபாகு ராமையாவை சபைக்கு வரவழைத்து நடந்ததை கூறி அவருடைய பதவியை தொடர அனுமதி அளித்ததுடன் வசந்தாவின் அறிவுத்திறனை பாராட்டி அவருக்கு பொற்காசுகளை பரிசாக அளித்தார். நீதி சமயோஜனமே எந்த சவாலையும் முறியடிக்கும் திறவுகோல். சமயோஜனம் என்பது எதிர்பாராத அல்லது நெருக்கடியான தருணங்களில் விரைவாகவும் சரியான விதத்திலும் சாமர்த்தியமாகவும் சிந்தித்து செயல்படும் திறனாகும். திட்டமிட்ட அறிவை விட இந்த உடனடி சிந்தனைதான் பல சமயங்களில் வெற்றியை தீர்மானிக்கிறது.